Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோடனே என்னடா டிஃபன் செய்யுதுன்னு கொஞ்சம் கூட குழப்பம் இல்லாமல் ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் இந்த டிஃபனை செய்து பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஆரோக்கியமான ரெசிபி, ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கார சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரெசிபி இது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, shikakai powder, குளியல் பொடின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவு என்கின்ற herbal bath powder, instant face brightening beetroot face pack, இந்த ஐந்து ப்ராடக்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை பண்றதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சுரக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் சுரக்காவாக ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு காய் சீவரதை பயன்படுத்தி மேலே அந்த தோல் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி நீக்கிக்கோங்க. இப்போ இதை ரெண்டாக வெட்டிட்டு உள்ளே வந்து அந்த ஒரு மாதிரி ஸ்பன் மாதிரி இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி கத்தியை பயன்படுத்தி நீக்கிடுங்க. வீட்டில் ஏதாவது சாம்பார் அந்த மாதிரிலாம் செய்கிறீங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் அந்த சாம்பாரில் கூட நீங்கள் சேர்த்துடலாம் தாராளமாக. இப்போ இந்த மேல் பகுதி தான் நமக்கு தேவை. காய் துருக்கிறத பயன்படுத்தி இந்த மாதிரி துருக்கிக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து துருகி எடுத்திருக்கேன் ஒரு சுரக்காய் முழுவதுமே. அடுத்ததாக ஒரு பெரிய கேரட்டையும் துருகி வச்சுருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணது, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணது. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு கப் அரிசி மாவு, இது வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, பதம் நான் கரெக்டாக சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. அதாவது அந்த மாவை எடுத்து இப்படி போட்டுட்டு தட்டினீங்கன்னா லைட்டாக ஸ்ப்ரெட் ஆகி வரணும். தோசை மாவு பதத்துக்கு தண்ணியாக அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்தில் இன்னும் கொஞ்சம் இறுகன பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணியை ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை உடனே ஊற்ற வேண்டியதான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்படியே வந்து ஒரு பேனில் ஊற்ற வேண்டியதான். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் அப்படி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது மாவை லைட்டாக இந்த மாதிரி அள்ளி விட்டுக்கோங்க.
உங்களுக்கே தெரியும் அந்த பதம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஊற்றும் போது அப்படியே நிற்கும். ஆனால் கரண்டியால் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது அழகாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். தாராளமாக இதை நீங்கள் தோசைக்கல்லுலேயும் ஊற்றலாம். ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தின்னாக இல்லாமல் ஒரு கரெக்டான பதத்துக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் எள்ளு, கொஞ்சமாக அங்கங்கே தூவி விட்ட போல் கருவேப்பிலை இலைகள். இப்போ இதை நம்ம மறுபடியும் தேவைப்பட்டால் நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமே சரியானதாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ஒரு பக்கம் நல்லா இந்த மாதிரி சிவந்து வரும். அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. மறுபடியும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கட்டும். நல்லா வெந்து வரும். இப்போ எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். நான் இன்றைக்கி நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை அடை வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அடை. சைட்லெல்லாம் நல்லா மொறுமொறுன்னு அந்த அரிசி மாவினுடைய மொறுமொறுப்பு இருக்கும். சுரக்காவினுடைய அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.